வணக்கம் மக்களே. நம்மள்ட்ட இப்போதைக்கு வந்து ஓம் நமச்சிவாய வந்து நிறையா பாட்டி எழுதி எழுதி பார்ப்பீங்களா நோட்டில். நல்லா ரைட்டிங் புக் வந்து நம்மள்ட்ட தனியாகவே வந்திருக்கு. இதை வந்து பத்தாயிரத்தி எட்நூறு முறை நீங்கள் எழுதணும். அதுக்கான பாக்ஸ் வந்து இதிலே இருந்துடும் பாருங்கள், கவுண்டனோட வந்துடும், உங்களுக்கு நம்பர்ஸோடு வந்துடும். இது மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக எழுதிக்கலாம், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு. நிறையா பேர் வேண்டியிருப்பீங்க. அதுக்கான இது எல்லாம் நோட்டில் எழுதியிருப்பீங்க. நீங்கள் கோடு போட்ட நோட்டு, கோடு போடாத நோட்டு, கிங் சைஸு, ஏதாச்சும் ஒரு நோட்டில் லாங் சைஸ் நோட்டை ஃபில் பண்ணியிருப்பீங்க. இதில் பாருங்கள், பத்தாயிரத்தி எட்நூறு வாட்டி நீங்கள் எழுதுறதுக்கான பாக்ஸ் வந்து இதில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட இப்போ ரெகுலராக கிடைக்கும் நம்மகிட்ட. இது மாதிரி எல்லா புக்குமே வந்திருக்கு. நான் இப்போதைக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த புக்கு தான் நம்மளுக்கு இப்போ வந்தது. இது வெறும் இருபத்தஞ்சி ரூபா தான். நீங்கள் தனியாக நோட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எழுதி வச்சு இதை சாமி ரூமில் வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஏன்னா எழுதுறது ரொம்ப டைம் ஆகும். ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியானது. எல்லாம் செப்பரேட்டாக பாக்ஸ் போட்டு வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியான முறையில் வந்திருக்கு நம்மளுக்கு. அதனால தான் உங்களுக்கு தெளிவாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் ஒவ்வொரு பேஜாக. இங்கே பாருங்கள், மேலே உங்களுக்கு போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை எப்படின்னு கீழே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. மொத்தம் நாற்பத்தஞ்சு பாக்ஸ் இருக்குது. நாற்பத்தஞ்சில் அஞ்சு அஞ்சு பாக்ஸ் இருக்குது. அஞ்சு அஞ்சு லைன் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைன் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபில் பண்ணால், எழுதவும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதே நீங்கள் கோடு போடாத நோட்டில் எழுதி கோடு போட்ட நோட்டில் எழுதி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் நம்மள்ட்ட புதுசாக வந்திருக்கு. வெறும் இருபத்தஞ்சி ரூபா தான். நம்மளுக்கு தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஓம் நமச்சிவாய புக்கு நம்மள்ட்ட ரைட்டிங் புக்கு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மள்ட்ட இந்த புக்கு இருக்குது, ரெகுலராக கிடைக்கும். நான் நம்பரை கொடுக்குறேன். நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். நம்ம கொரியர் மூலமாக எல்லாத்துக்கும் பண்ணி வச்சிடலாம். வெறும் இருபத்தஞ்சி ரூபா தான் மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. Thank you மக்களே.